வட மாவட்ட தேர்தல் அரசியலில் பாமகவும் விசிகவும் தவிர்க்க முடியாத பெரும் சக்திகளாக கோலோச்சி வருகின்றன. தமிழ்நாட்டின் பிரதான கட்சிகளான திமுகவும் அதிமுகவும் பாமக, விசிக ஆகிய இரு கட்சிகளில் ஏதேனும் ஒன்றை தங்கள் அணியில் வைத்துக் கொள்ள விரும்புகின்றன. ஆரம்ப காலத்தில் பாமக இருக்கும் கூட்டணிதான் வெற்றி கூட்டணி என்ற ஒரு பேச்சு தமிழ்நாடு அரசியலில் வலம் வந்தது. இதை பாமகவும் அழுத்தி சொல்லி வந்தது. ஆனால் 2006 சட்டமன்ற தேர்தலோடு அந்த லாஜிக் முடிந்தது. இப்போது சில தேர்தலில் விசிக இருக்கும் கூட்டணியே வெல்லும் என்ற கோஷம் முன்வைக்கப்படுகிறது. இப்போதைக்கு தமிழ்நாடு அரசியல் பாமகவை விட விசிகவுக்குத்தான் டிமாண்ட் அதிகம். முதலில் விஜயுடன் திருமா கைகோர்ப்பார் என்றும் பிறகு அதிமுக கூட்டணியில் விசிக இடம்பெறும் என்றும் சொல்லப்பட்டு வந்தது. இப்போதும் திமுக கூட்டணியில் உள்ள திருமாவை நோக்கித்தான் எதிர்க்கட்சிகள் தங்கள் கூட்டணி காதலை வெளிப்படுத்தி வருகின்றன. ஏற்கனவே